சுதந்திர நாடு என்பதினாலோ என்னவோ, பிற நாட்டு தயாரிப்புகளும் கலாச்சாரமும் சுதந்திரமாக உலவிக் கொண்டிருக்கிறது நம் சுதந்திர இந்தியாவில். இந்திய நாட்டின் கலாச்சாரம் போல் நம் நாட்டில் இல்லையே என்று ஏங்கித் தவிக்கும் நாடுகள் பல உண்டு. ஆனால் நாம் பல இயற்கை வளங்களை பேட்டன்ட் ரைட்ஸ் என்ற பெயரிலும் மற்றும் இந்தியர்களின் அறிவையும் ஆற்றலையும் பிற நாட்டு வளர்ச்சிக்காக தாரை வார்த்து விட்டோம். மீதம் இருப்பது நம் பாரம்பரியமும் கலாச்சாரமும் மட்டுமே. இந்த 71ஆம் ஆண்டு சுதந்திர தினத்திலிருந்தாவது மீதம் இருக்கும் நம் பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாத்து நம் வருங்கால சந்ததியினருக்கு பரிசளிப்போம். அனைவருக்கும் 71ஆம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.